அன்பு நேயர்களே, வணக்கம். ஒரு அருமையான செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. பிரச்சனை இல்லாத ஒரு மனிதர்களோ இல்லை இந்த உலகமோ இருக்குமா அப்படின்னுட்டா இருக்காது. நீங்கள் பேப்பரை திறந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை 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 தான். பல்வேறு விதமான பிரச்சனை. ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் பிரச்சனை, ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் பிரச்சனை, ஏன் ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை, இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை. ஒரு தனி மனித பிரச்சனையிலிருந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அகில உலக பிரச்சனைகள் வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இப்போது இந்த பிரச்சனைகளையெல்லாம் நீங்கள் ரொம்ப ஊடுருவி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையினுடைய மூல காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தரம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நுட்பமாக அலசி ஆராய்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்னா பேச்சு. இந்த பேச்சு தான் காரணமாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் அரசியலுக்குள்ளே போங்க, நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போங்க, ஏன் தனி மனித குடும்பத்தில் போங்க, இந்த பேச்சு இருக்குது இல்லையா, இந்த பேச்சு தாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கும். ஒன்று தவறாக பேசிடுவாங்க, இல்லாட்டி போனால் அவங்க பேசுகிற பேச்சே, அவங்க பேசுகிற பேச்சு இருக்குது இல்லையா, அதுவே தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். அதாவது மிஸ்இன்டர்பிரட்டேஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ட்டுலாம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, இது ரொம்ப அதிகம். இவனுக்கு அந்த நோக்கமே இருக்காது, ஆனால் அந்த பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படும். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று வேண்டாம், இப்போ செய்தித்தாளையே பாருங்களாம். அன்றைக்கே ஒரு அறிஞர் சொன்னார், அதாவது நீங்கள் செய்தித்தாளை பார்த்து பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பலவிதமான செய்திகள் நாம் படிக்காததால் அந்த செய்திகள் தெரியவில்லையே என்ற குற்றம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஆனால் இன்னைக்கு இன்றைய ஊடகங்களையும் இன்றைய செய்தித்தாள்களையும் படிக்கின்ற பொழுது நாம் பல செய்திகளை தவறாக நாம் தெரிந்து கொள்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப காலம் இருக்கும். இன்றைக்கி மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சரி அல்லாத செய்திகள் தான் பல ஊடகங்களிலே புழங்கி கொண்டிருக்கின்றன. அது நம்முடைய மன அமைதியை குறைக்கிறது. நீங்கள் பாருங்களா, நீங்கள் நமக்கு பகவான் ரெண்டு விஷயம் முக்கியமாக படைச்சிருக்கிறாங்க. ஒன்று வாய், இன்னொன்று காது. இந்த வாய்க்கு ரெண்டு வேலையை வச்சான், காதுக்கு ஒரு வேலையை தான் வச்சான். காதுக்கு ஒரு வேலையை தான் வச்சான். இந்த காது மூட முடியாது, வாயை மூடிக்கலாம் தேவைப்பட்டா.
இந்த காது எதுக்காக வச்சான்னா ஒரு நல்ல விஷயத்தை கேட்க வேண்டும், ஒன்றே கேள் நன்றே கேள் அப்படி என்பதற்காக காதுக்கு ஒரு வேலையை மட்டும்தான் வச்சான். ஆனால் வாய்க்கு ரெண்டு வேலையை வச்சான். ஒன்று, நல்ல உணவை சாப்பிடுவதற்காகவும் இந்த வாயை நம்ம பயன்படுத்துகிறோம், நல்ல பேச்சு பேசுகிறதுக்காகவும் இந்த வாயை பயன்படுத்துகிறோம். இப்போ நல்ல உணவை சாப்பிடாமல் போய்விட்டால், தப்பான உணவை சாப்பிட்டுட்டோம்னா, நல்ல உணவை சாப்பிடாமல் போகிறது கூட ஒரு குற்றம் இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, தேவையில்லாத உணவை சாப்பிட்றோன்னு வச்சுக்கிங்க, அது சாப்பிடாமல் இருந்த குற்றத்தை விட தவறான உணவை சாப்பிட்டது பெருங்குற்றமாகிவிடும் இல்லையா? நம்ம பார்க்குறோம், டாக்டரே என்ன சாப்பிட்டீங்கன்னு தான் கேட்குறார். போன உடனே நமக்கு இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு தான் கேட்குறார். ஏன்னா தவறான உணவு என்பது நமக்கு அசௌகரியத்தையும் உடல் நோயையும் கொடுக்கும் இல்லையா? அப்போது நல்ல உணவை சாப்பிட வேண்டும். இன்னும் ஒன்று, இந்த பேச்சு இருக்குது, இந்த வாய்க்கு இன்னொரு வேலை இருக்குது இல்லையா? எப்போ சில பேர் பார்த்திங்கன்னா விடாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதே மாதிரி விடாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறுத்தவே முடியாது. அந்த பேச்சில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குமா, ஒரு பொருள் இருக்குமா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது உபயோகம் இருக்குமா, இல்லை அடுத்தவங்களுக்கு ஏதாவது உபயோகம் இருக்குமா? இருக்காது, இருக்கவே இருக்காது. அதனால தான் ஆண்டாள் சொன்னா, தீக்குறளை சென்றோதம்னு சொன்னா, ஓதம்னு சொல்லலை. ஏன்னா இந்த தப்பான பேச்செல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆளாக போய் நம்ம சொல்லி அதில் ஒரு தற்காலிகமான சந்தோஷத்தை பெறுதல். இப்போ தவறான பேச்சு, அந்த பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தவறான செய்தியை கேட்கக்கூடாது, நல்ல செய்திகளை மட்டும்தான் கேட்கணும். அதனால தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, கேட்பினும் கேளாத்தகையவே கேள்வியினால் தோற்கப்படாத செவி. நல்ல செய்தியை கேட்பதற்குத்தான் இந்த காதிலே துளை இருக்கிறது என்னட்டு அவர் சொல்கிறார். அதே மாதிரி நல்ல வார்த்தையை பேசுவதற்குத்தான் ரொம்ப அழகாக சொல்கிறார் இல்லையா, கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுங்கிறார். ஒரு நல்ல இனிமையான கனி, அதை போன்ற இனிமையான சொற்கள். சில பேர் பேசினாலே பார்த்தீங்கன்னா இவன்கிட்ட ஏன் பேசணுங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் மாதிரி இருக்கும். ஒரு நல்ல சொல் என்பது நமக்கு ஒரு மருந்து மாதிரி. அது நம்முடைய உள்ள நோயை பெரிய அளவில் நமக்கு நீக்கிவிடும், உள்ள நோயை நீக்கிவிடும். பேசும்போது ரொம்ப கவனமாக சொற்களை பேசணும். ஒன்றும் வேண்டாங்க, திருநீலகண்டர் கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த அம்மா வந்து பரத்தையர் வீட்டுக்கு போயிட்டு இவர் வந்து மனைவியை தொடுவதற்கு வருகின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம். அவ்வளோதான் அவர். அந்த வார்த்தையை பாருங்கள், அந்த வார்த்தையில் பன்மையில் அந்த அம்மா சொல்கிறாங்க, எம்மை அப்படின்னு சொல்கிறார். தன்னைத்தான் தீண்டக்கூடாதுன்னு சொல்கிறார். ஆனால் அந்த வார்த்தையிலேயே அந்த ஒரு குறிப்பிட்ட சொல்லானது திருநீலகண்டரை சுட்டெரிக்கிறது. எம்மை என்று பன்மையிலே சொன்னதால் இனி எந்த மாதரையும் நான் தொடமாட்டேன் அப்படின்னுட்டு ரொம்ப வைராக்கியத்தோடு இருக்கிறார். அப்போ அந்த சொல்லுக்கு அத்தனை அர்த்தம் இருக்குது. ராமாயணத்தில் சொல்லானது எவ்வளவு வீரியம் மிக்கது, அது ஒரு நாட்டையே சுட்டுவிடும். கண்ணகி கோவலன் கதையில் என்னங்க நடக்குது? அதாவது ஒரு சின்ன வார்த்தை பிசகி போய் தான் இந்த சிலம்பை கொண்டு அந்த கள்வனை கொண்டு வருக என்பது இவன் கொன்று வருகன்னுட்டு அவன் எடுத்துக்கிட்டு போய் சாவடிச்சிடறான் இல்லையா? கொன்று கொண்டுங்கிற இரண்டு வார்த்தைகள், ஒரு சின்ன வார்த்தை பிசகி போயிடுச்சு. அந்த பிசகுனதால் எல்லாமே பிசகிடுச்சு, பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி சீதை சொல்கிறா, அனுமன் இடத்துல சொல்கிறா. அனுமன் தன்னுடைய தோளிலே ஏறிக்கொண்டு ராமனிடத்திலே போய் சேர்ந்து விடலாம், இப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லையே அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது சீதை ஒரு வார்த்தையை சொல்கிறான். என்னை நானே காப்பாற்றிக் கொள்ளும் ஆற்றல் இல்லாமலாக இருக்கிறேன், நான் பெரிய ஆயுதங்களெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டியதில்லை. இவன் ராவணன் எத்தனை வரபலம் பெற்றவனாக இருந்தாலும் கூட என்னுடைய ஒரே ஒரு சொல்லினால் அவனை சுடுவேன். எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன். அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று வீசினேன். என்ன அழகாக சொல்கிற. அப்போ சொல் என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த சொல்லிலே தான் ரொம்ப அற்புதமான பெரிய விஷயங்களை எல்லாம் செய்பவன் கம்பராமாயணத்திலே சொல்லின் செல்வன் என்கிற ஒரு விருதை ராமனால் பெற்ற யார்? அனுமன். இந்த அனுமன் அதிகமாக பேசுனதுக்காக அந்த சொல்லின் செல்வன் என்கிற பட்டத்தை ராமன் கொடுக்கல இல்லையா? குறைவாக பேசுனதுக்காகவும் கொடுக்கல. அவன் எதுக்காக கொடுத்தான்னா, அவன் அதிகமாகவும் பேசவில்லை, குறைவாகவும் பேசவில்லை, சரியாக மட்டும் பேசினான். அதுதான் முக்கியம். அப்போ சரியாக துல்லியமாக, வார்த்தைகளில் குழப்பமில்லை, நெஞ்சிலே குழப்பமில்லை. மூன்று, அதாவது மனம், மொழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மெய், இது மூன்றும் ஒன்றா. சில பேருக்கு இந்த உடம்பெல்லாம் ஒரு மாதிரியான உடல் மொழி இருக்கும், மனசு பார்த்தீங்கன்னா எல்லாம் இருட்டாக கிடக்கும். ஆனால் வார்த்தையில் பார்த்தீங்கன்னா வளமான வார்த்தைகளை எதுகையும் மோனையிலும் அடுக்குவார்கள். அந்த பேச்சு கிடையாது. பேசும்போது கண்ணை பார்த்து பேசணும்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? மனசில் என்ன மறைஞ்சு கிடந்தாலும் இந்த கண்ணானது உண்மையை வெளிப்படுத்திவிடும். அப்படிங்கிறதுக்காக தான் கண்ணை பார்த்து பேசு. அந்த கண்ணை பார்த்து பேசுனா என்ன பேசுகிறான், உள்ளத்துலேருந்து பேசுகிறானா உதட்டிலேருந்து பேசுகிறானா அப்படிங்கிறது தெரிந்துவிடும். இதெல்லாம் விட என்ன தெரியுமா, நல்லா பேச தெரியணும். எல்லாம் மாட்டிக்கிறது பேச்சுனால தான். எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், குடும்பத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், என்றைக்கே பேசின பேச்சு, அந்த பேச்சு ஆறவே ஆறாது. ஏன் ஒரு 40 வருஷம் கழிச்சு அந்த காலத்தில் என்ன கேள்வி கேட்டால் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அரசியல் சிக்கல்களுக்கும் எல்லாம் காரணம். எல்லா சிக்கல்களுக்குமே பேச்சு தான் காரணம். ஒன்று பேச தெரிஞ்சால் பேசணும். அதுக்காக தான் வள்ளுவர் சொல்கிறாரு, பேசுகிறத விட பேசாமல் இருக்கிறது கூட சில விஷயங்களில் நல்லது தான். நன்றாக பேச தெரிந்தால் பேச வேண்டும், இல்லாவிட்டால் அவர்கள் பேசாமல் இருக்க வேண்டும். அவையறிந்து பேச வேண்டும், பொருளறிந்து பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும், பிறர் ஏற்றுக்கொள்ளும்படியாக பேச வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், நாணயமானதையே பேச வேண்டும். இதெல்லாம் பேச்சினுடைய ஒரு இலக்கணங்கள். அருணகிரிநாதர் சொல்கிறாரு, இப்போது நம்ம உண்ணாவிரதம் இருக்கிறோம் இல்லையா? ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தால் உள்ளே இருக்கிற உறுப்புகளெல்லாம் சுத்தமாக போய் நமக்கு என்ன ஆகுது? நம்ம உள்ளே வந்து நல்ல ஒரு சுகம் கிடைக்குது, நோய்களெல்லாம் மாறுது. அதே மாதிரி இதெல்லாம் உடல் நோய் மாறுவதற்கு உண்ணாவிரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. உண்ணா நோன்பு. அவர் என்ன சொல்கிறாரு, இதே மாதிரி பேசாமல் இருக்கிறது ஒரு நோன்பு தான்ங்கிறார். பேசாமல் இருந்தால் ஏன்னா சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை. கண்ணதாசன் பண்ணார் இல்லையா? அருணகிரிநாதர் சொல்கிறாரு, உல்லாச நிற குலயோக வித சல்லாப வினோதனும் நீ இலையோ எல்லா மற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதின்னு கந்தர் அனுபூதியில் சொல்லுகின்ற பொழுது சொல்லற அப்படிங்கிறார். எப்படி இருக்கணும்? எனக்கு மௌனத்தை நீ வழங்க வேண்டும். சொல்லற, சொற்களெல்லாம் இல்லாத ஒரு தியான நிலைக்கு வர வேண்டும். அதனால் நீங்கள் எப்படி வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் இந்த உண்ணா நோன்பு இருக்கிறீங்களோ, அதே மாதிரி பேசா நோன்பு. இந்த பேசா நோன்பு இருந்து விட்டாலே அந்த நோன்பினுடைய பலன் நமக்கு ஆத்ம சக்தியை அதிகரிக்க செய்யும். எல்லாத்த விட இந்த வாயினால் பேச்சினால் வரக்கூடிய வம்பு வழக்குகள் இருந்த நம்மை விடுவிக்கும். அதனால தான் ஆன்மீகத்திலேயே சொன்னாங்க, ரொம்ப பேசாத என்னாங்க. ரொம்ப பேசாமல் இருக்கிறது கூட ஒரு தவம்தான்.